ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நாங்கள் என்னென்னலாம் செஞ்சோம், கிருஷ்ண ஜெயந்தி எப்படி செலிப்ரேட் பண்ணோம், அது மட்டும் இல்லாத கிருஷ்ண ஜெயந்தியை பற்றின சின்ன சின்ன தகவல்களும் சுவாரஸ்யமான விஷயங்களும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நேரமாக எழுந்திருச்சு வாசலை கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வாசல்லிருந்தே பூஜை அறை வரைக்கும் கிருஷ்ணரோட பாதத்தை வரைஞ்சிட்டே போகணுங்க. ஒரு ஒரு முறையும் கிருஷ்ணர் பாதத்தை வரையும் போது குட்டி கிருஷ்ணர் வருகிறார், கிருஷ்ணர் வருகிறார் இதை சொல்லிக்கிட்டே வரையணுங்க. அதே மாதிரி தாங்க அழகாக வரைஞ்சிட்டு போனேன். இது பார்த்தீங்கன்னா கையால் வரைஞ்சது தான். நீங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்கள வச்சும் இது வரையலாம். இதை கையாலையும் வரையலாங்க. அரிசி மாவால் கையில் அச்சு வச்சு அச்சு வச்சு ஒன்று ஒன்றா வரைஞ்சேங்க. அதுக்கு மேலே பூவை வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். கால் பாதத்தில் என்னென்ன டிசைன் வச்சு வரைஞ்சாலும் நம்ம கையால் இந்த மாதிரி வரைகிறது பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை நடந்து வந்த மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ அழகாக தத்ரூபமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்ச பலகாரங்கள்லாம் செஞ்சு வைக்கணும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு என்னென்ன பலகாரங்கள் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா சீடை, முறுக்கு, தட்டுவடை, அதிரசம், அது மட்டும் இல்லாத வெண்ணெய், பால், தயிர் இதெல்லாமே வச்சு வழிபடலாங்க. நான் என்னென்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா ரவா உருண்டை, சர்க்கரை பொங்கல், சுண்டல் இதெல்லாமும் செஞ்சேங்க. மீதி கடலை பர்ஃபி, சீடை, அதிரசம் இதெல்லாம் கடையில் வாங்கி வச்சுட்டேங்க. உங்களால் வீட்டில் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு கிருஷ்ணருக்கு படைக்கலாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணரை வைக்கக்கூடிய அந்த மனையை அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கிருஷ்ணரை வைக்கணுங்க. கிருஷ்ணரை சுற்றி பூக்களால் அலங்காரம் பண்ணணும். எவ்வளோ பூ வச்சாலும் கொஞ்சமாவது துளசி வைக்கணும். ஏன்னா கிருஷ்ணருக்கு துளசி தான் ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரோஹிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் சேர்ந்த அந்த நாளில் தாங்க நடு ஜாமத்தில் கிருஷ்ணர் அவதரிச்சிருக்காரு. அதனால கிருஷ்ணரை சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் தாங்க வழிபடுறது இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் வரைக்கும் கிருஷ்ண ஜெயந்தி இருக்குங்க. நாங்கள் இந்த மாதிரி தான் சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணோம். உங்களால் முடிஞ்ச பலகாரங்களை வீட்டில் செஞ்சு கிருஷ்ணருக்கு படைக்கலாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.